மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் வசந்தகுமாரி கமலகண்ணன் தலைமையில் நடைபெற்றது துணை மேயர் ஜி காமராஜ் புதிதாக பொறுப்பேற்ற தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்திர ஐஏஎஸ் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் மன்றக்குழு தலைவர்கள் டி காமராஜ் ஜெயபிரதீப் சந்திரன் ஜோசப் பண்ணதுரை இந்திரன் மற்றும் நிலைக்குழு உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் சி ஜெகன் சுரேஷ் புஷ்ரா பனுநாசர் புகழேந்தி உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர் அதிமுக தரப்பில் மாமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சேலையூர் ஜி சங்கர் ராஜ் தேவேந்திரன் சுபாஷினி புருஷோத்தமன் ஸ்டார் பிரபா ஜெகன் உள்ளிட்டோர் கருப்பு உடையணிந்தவாறு கூட்டத்தில் பங்கேற்றனர் அப்போது ஆணையாளர் பாலச்சந்தர் பேசும்போது மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்கும் மக்கள் பிரதிநிதிகள் ஏதோ ஒரு நற்சையில் செய்யவே வருகை அவர்களின் குறைகளை மாமன்றத்தில் பதிவு செய்து உடனுக்குடன் நிறைவேற்ற கடமைப்பட்டுள்ளதாகவும் தங்களுடன் இணைந்து தானும் மாநகராட்சியைச் சேர்ந்த அனைவரும் பணியாற்றுவோம் என்றார் அதனையடுத்து நான்காவது மண்டலத்தில் குறைவான நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக மண்டல குழு தலைவர் டி காமராஜ் கூட்டத்தில் பேசினார் அதேபோல் மூன்றாவது மண்டலத்தில் பாதாள சாக்கடை பிரச்சினை பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சொத்து வரியுடன் பாதாள சாக்கடை குடிநீர் இணைப்புக்கு பணம் பெற்ற நிலையில் இணைப்பே இல்லாமலும் அதற்கு சாத்தியமில்லாத தெருக்களை சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் எழுப்பும் கேள்விகளுக்கு பதில் தெரிவிக்க முடியாத நிலை உள்ளதாகவும் அதனால் அனைத்து தெருக்களுக்கும் குடிநீர் பாதாள சாக்கடை திட்டம் சேர்ந்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார் அதே நேரத்தில் அதிமுக மாமற்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் ஜி சங்கர் தலைமையில் மாநகராட்சியில் அதிகாரம் யாரிடம் உள்ளது என்பது தெரியவில்லை என்றும் மாடுகள் சாலையில் சுற்றித் திரிவதாகவும் நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தாமல் உள்ளதால் வாகன ஓட்டுநர்கள் உள்ளிட்டோர் சாலையில் செல்ல முடியவில்லை என்றும் அதேபோல் மாநகர ஆணையாளராக இருந்த அழகு மீனாவின் கையெழுத்தை போலியாக போடப்பட்டு தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு நிர்வாகத்தினர் மின்சார இணைப்புகளை பெற்றுள்ளனர் இதில் முறைகேடு நடந்துள்ளது என கோஷமிட்டவாறு மாமன்ற கூட்டத்தை விட்டு வெளியே சென்றனர் மேலும் மாமற்ற வாசலில் நாய் பொம்மையை வைத்து தங்களின் எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்தனர் அதனைத் தொடர்ந்து கூட்டம் நடைபெற்ற நிலையில் சீட்டப்பாக்கம் கவுன்சிலர் ஜெகன் பேசும்போது பச்சை மரங்களின் கிளைகளை கழிக்க மாநகராட்சி நிர்வாகத்தினர் ஈடுபடுவதில்லை என்றும் பொதுமக்களின் வேண்டுகோளை அடுத்து தன் சொந்த செலவில் ஆண்டுதோறும் இரண்டு லட்சம் மேல் செலவாகின்றது என்றும் அந்த கழிவுகளை அகற்றவும் மாநகராட்சி அதிகாரிகள் முனைப்பு காட்டுவதில்லை என்றார் அதேபோல் மாநகராட்சி தொழிலாளிகளின் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் பல்வேறு சிக்கல் உள்ளதாகவும் அதனை நிர்வாகம் சீர் செய்திட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார் அதேபோல் இருபத்தி ஆறாவது மதிமுக மாவட்ட உறுப்பினர் புஷ்ரா நாசர் பேசுகையில் குரோம்பேட்டி ராதாநகர் பகுதியையும் ஜிஎஸ்டி சாலையையும் இணைக்கும் விதமாக புதியதாக கட்டி திறக்க இருக்கின்ற சுரங்க பாலத்திற்கு நம் நாட்டு சுதந்திரத்திற்கு பாடுபட்டவரும் தமிழ் தமிழ்மொழி பற்றாளரும் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் குரோம்பேட்டி பகுதியில் வாழ்ந்து மறைந்த கன்னியத்திற்குரிய காய்தி மில்லத் என்று அழைக்கப்படுகின்ற திரு இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் பெயரை வைக்குமாறு இந்த மாவட்டத்தில் கோரிக்கை வைத்தார் இதனை மேயர் வசந்தகுமாரி முன்மொழிந்த நிலையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தாம்பரம் மாமன்ற கூட்டத்தில் முப்பத்து ஐந்து கோடி மதிப்புள்ள பல்வேறு பணிகளுக்கான நூற்று தொன்னூற்று எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது மேயர் மாநகராட்சியின் துணை மேயர் அவர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் அனைத்து மாநகராட்சி உயர்நிலை அலுவலர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன் தாம்பரம் நகராட்சி ஆக இருந்த காலகட்டத்தில் ஒரு மிக பழமையான ஒரு நகராட்சி என்ற பெருமையை இன்றளவும் இந்த தாம்பரம் நகராட்சிக்கு உண்டு என்ற அளவில் நாம் அனைவருமே இங்கு ஏதேனும் ஒரு சேவை மக்களுக்காக செய்வதற்காக மட்டுமே இங்கு அனைவருமே நாம் பொறுப்பேற்றிருக்கிறோம் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி மாமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி இருவருமே மக்கள் சேவைக்காக மட்டுமே இங்கே நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம் எனவே பல்வேறு வகையான குறைபாடுகள் இருக்கலாம் பல்வேறு வகையான நிதி சுமைகள் இருக்கலாம் இதையெல்லாம் தாண்டி நாம் நம்மால் முடிந்ததை மக்களுக்காக செய்வதற்காக ஒரு பெரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மேலும் திடக்கழிவு மேலாண்மை மற்றும் பொறியியல் பிரிவு சம்பந்தப்பட்ட வேலைகள் மற்றும் மக்கள் சுகாதாரம் மற்றும் திட்டப்பிரிவு போன்ற பல்வேறு பிரிவுகளில் பல்வேறு பணிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன எல்லாம் நல்ல முறையில் ஒரு எந்த மக்களுக்கு எந்த விதமான இன்னலும் ஏற்படாத வண்ணம் அதை சீரிய முறையில் நல்ல முறையில் அதை செலுத்தி மக்கள் சேவையில் நல்ல ஒரு பெயரை பெற வேண்டும் என்பதை முறை வலியுறுத்திக் கொள்கின்றேன் கிட்டத்தட்ட மாநகராட்சியில் நான் கூட்டங்களை கலந்து அல்லது ஒரு பகுதி என்று எடுத்துக்கொண்டிருக்கால் அது எப்பொழுதும் ஏதேனும் ஒரு குறை இருந்து கொண்டுதான் இருக்கும் அது எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை முடிந்தளவு நம்மிடம் இருக்கும் ஒரு குறைவான நிதியை எவ்வாறு சரியான முறையில் அத்தியாவசியமான பணிகளுக்கு எப்படி முன்னுரிமையின் அடிப்படையில் செலுத்தி அதை செய்ய முடியும் என்பதை கலந்து ஆலோசித்து நல்ல முறையில் இந்த மாநகராட்சியை வழிநடத்த மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன் மேலும் உங்களுக்கான குறைகளை நீங்கள் என்னிடம் தொலைபேசி வாயிலாகவோ அல்லது நேரிலோ வந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானால் தெரிவிக்கலாம் எந்த விதமான ஒரு ஒரு தடையும் இருக்காது எனவே நீங்கள் அனைவரும் நம் இந்த மாநகராட்சிக்கு ஒரு அரிய ஒரு சேவையை செய்து மக்களுக்கான பணியை சீரிய முறையில் செய்து இந்த மாநகராட்சிக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வரை தலைமையாக கொண்ட அரசிற்கும் நல்ல ஒரு பெயர் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திக் கொள்கிறேன் சிபிஎஸ் பணம் அவங்களுடைய கணக்குல போய் சேரது இல்ல இந்த கணக்குல போய் சேராததுனால மூணு மாசம் நாலு மாசம் அவங்களுக்கு வந்து அதோட வட்டி கணக்கு வேஸ்டா போகுது நிறைய பேர் அதனால வருத்தப்படுறாங்க ரிட்டையர் ஆகிறவங்க திரும்ப திரும்ப வந்து கேட்டு இருக்காங்க பி காசு சரியா போறது கிடையாது அவங்களுக்கு இது என்னன்றது கணக்குல சரி பண்ணி அவங்களுக்கு உண்டான ஆவணங்கள் செஞ்சு கொடுக்குமாறு தரமையோட கேட்டுக்கிறேன் மேயர் மேடம் அப்புறம் இன்னொரு விஷயம் கிரீன் வேஸ்ட் கிரீன் வேஸ்ட் பொறுத்த வரைக்கும் நம்மளோட எங்க வார்டுகள்ல நிறைய மரங்கள் மரங்கள் அதிகபட்சமா இருக்கிற வார்டு என்னோட வார்டு ஒரு ஒரு வருஷமும் நான் தான் ஆளுங்களை போட்டு மரக்கலைகளை வெட்டிட்டு இருக்கேன் போன வருஷமே பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டே கால ரூபாய்க்கு மேல செலவாச்சு மரக்கலைகளை வெட்டது சம்பளம் கொடுக்கறதுக்கு மட்டும் அதை கொண்டு போய் வைக்கிறோம் அதை வைக்கிறதுக்கு அரைக்கிறதுக்கும் வழி இல்ல மொத்தமா கொண்டு போய் எங்க சேர்மன் சார் ஏற்கனவே பேசிட்டாரு அரைக்கவே முடியல அரைக்காம அப்படி மலை மாதிரி சேர்ந்து போயிருக்கு அதுக்கு ஷெட்டர் கொஞ்சம் சீக்கிரமா ஏற்பாடு பண்ணி கொடுங்க எங்க எங்களுடைய வார்டுல நிறைய மரம் அதனாலதான் கேக்குறோம் இப்ப தச்சமீது நீங்க வந்து இந்த பேப்பர்லாம் எல்லாம் பார்த்துட்டு நிறைய இதெல்லாம் பார்த்துட்டு தாம்பரத்தினுடைய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அழகு மீனா ரொம்ப ஆனஸ்டான அந்த அம்மா அந்த அம்மா கையெழுத்த போலி கையெழுத்தா போட்டு இந்த ஏகே பில்டர்னு ஒரு பில்டர் கையெழுத்த போட்டு இது வாங்கிக்கிறாங்க ஈபி கனெக்ஷன் வாங்கிக்கிறாங்க அதை தனி ஒரு நபர் வந்து அதை கோர்ட் மூலிமா தொடர்பு கொண்டு இது என்ன அப்படி அவங்க அந்த தனிநபர் கேட்டதுனால தான் அந்த பேர் அந்த பேர் மோகனாக இது பேர் அது தனிநபர் கேட்டதுனால தான் இது தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சது இல்லைனா இந்த மாநகராட்சியில் ஒன்று எத்தனை ஆயிரம் போலி கையெழுத்து யாருக்கும் தெரியாது எல்லாத்துக்குமே நம்ம வந்து போட்டு போட்டு கேட்டுருக்க முடியாது அவங்க வந்து ஒரு பெரிய இப்போ கலெக்டராக போயிருக்கிறாங்க அந்த அம்மா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என் கையெழுத்து போலி கையெழுத்தாக போட்டிருக்குது இந்த போலி கையெழுத்து வந்து கண்டுபிடிக்க சொல்லிட்டு அம்மா சேலையூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அது சம்மந்தமாக அது சம்மந்தமாக நாங்கள் வெளியெடுப்பு செய்த காரணமே அந்த ஐஏஎஸ் ஒரு பெரிய அந்த அம்மா கமிஷனர் அந்த அந்த அம்மா கையெழுத்தே போட்டுதான் அப்போ ஜனநாயகம் எங்கே இருக்குது இந்த நாட்டில் இந்த மாநகராட்சி வந்து என்ன செயல்படுது ரெண்டரை வருஷமாக ஒன்றுமே இதே தான் ரெண்டு வருஷங்களும் பார்த்துட்டு போங்க வந்துங்கணும் போய்ங்கணும் வந்து போயிருக்கோம் ஒரு அதிகாரி கையெழுத்தை மாற்றி போட்டுட்டாங்க அதேமாதிரி ரெண்டாவது அந்த போர்டுகளை போர்டுக்கு வச்சுக்கிறாங்க இப்போ நேம் போர்டு நேம் போர்டு வச்சுக்கிறாங்க நேம் போர்டுக்கு வந்து இவர் வந்து பச்சை தமிழன் அந்த நான் எங்களை மாதிரி தமிழன் கிடையாது எல்லா தமிழ் இருக்கணும் அந்த போர்டு போய் தமிழை பாருங்கள் ஐபரும் காவியங்களில் குண்டலகேசுன்னு பேரை குண்டலை கேசரினு வச்சுருக்கு அது பேர் அது அதே மாதிரி வந்து இந்திரா இந்திரா நகர் இருக்குது இந்திரா நகரை இந்திரா நகர் வச்சுருக்குறாங்க அது இன்னொன்று நம்ம அது மா சிவஞான அது மாற்றி வச்சுக்கிறாங்க வால்மீகி தெரு போய் பாருங்கள் அவர் உலக உலக போட்டு ஒரு வால்மீகி அவரை வால்மேடன் தெருன்னு போட்டு வச்சுருக்கேன் இப்படி பிழை திருத்தம் இந்த மாநகராட்சியில் என்ன நடக்குது அதிகாரிக்கு அதிகாரங்க தான் இல்லை மேயருக்கு அதிகாரங்க தான் வெறும் பணமே வெறும் இதை மக்கள் பற்றிய இது எந்த வேலையும் செய்யலை ரெண்டாவது ஒரு ஒரு வரி ஒன்று சிட்ல பக்கத்தில் ஒரு வரி ஒன்று போட்டுறாங்க ஆறுநூறுபா அந்த வரி அப்புறம் எழுநூறுபா ஆச்சு இப் மு முன் முன்னூறு முன்னூறு இப்போ வந்து ஏழாயிரம் வந்துடுச்சு ஏழாயிரத்து அதை கண்டுக்கிறதுக்கு நாதி கிடையாது அதாவது வந்து நான் அதை திருப்பி திருப்பி நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் மொத்த அதாவது அதாவது பொதுவாக இந்த மாநகராட்சி வந்து அதிகாரிக்கு அதிகாரிக்கிட்ட அதிகாரங்க தான் மேயர்கிட்ட அதிகாரங்க தான் எங்களுக்கு தெரியாது ஆனால் எந்தமே நடக்கலை நாங்கள் வந்து ரெண்டரை வருஷமாக வந்து பார்த்துட்டு இதை பேசிவிட்டு வெளியே வரோம் எவ்வளோ கோரிக்கைகளை சொல்கிறோம் எவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறோம் நாய் நாய் நாய்க்கு போய்க்குது அது அதை அதை கேட்டால் கேட்க ஆள் இல்லை செயலிருந்து கிடைக்கும் மாநகராட்சி தொடர்ந்து நாங்கள் மக்கள் பிரச்சனை பேசிக்கினே இருக்கிறோம் தொடர்ந்து ரெண்டு ஆண்டுகளாக மக்கள் பிரச்சனையே மக்கள் குரல் கொடுத்து இருக்கிறோம் செவி கொடுத்து காக்க ஆள் கிடையாது அதே போன்று தொடர்பாக ஏகே பிடி தொடர்பாக வந்து பல பல முக்கியமான பிரமுகர்கள்லாம் வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க ஏகே பிடி வந்து நம்ம புத்தர் தெருவில் வந்து ஒரு இது கட்டினார் புத்தர் தெருவில் கட்டினார் அதுக்கு வந்து இந்த அம்மா வந்து கையை சொல்லி எப்பவுமே கரெக்டாக பார்க்காம கையெழுத்து போட மாட்டாங்க அதை வந்து பார்த்து பா பாசு கையாங்க அவ்வளோ மாதிரி கையெழுத்து போட்டு அது வாங்கி வேலை நடக்குது ஆனால் சம்மந்தமாக எந்த ஆக்சிடென்ட் இல்லை பேப்பரில் போட்டுக்கிறாங்க பேப்பர் நீங்கள் பேப்பர் எல்லாம் பேப்பரில் வந்து எல்லாம் டிவியிலேயே வந்துருக்குது இது இந்த தகவலை வந்து மூடி மறைக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு அதுக்கப்புறம் இல்லை இல்லை அப்படியாவது அது மூடி இன்னும் ஆகமத்தில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணா எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு இணங்க எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அறிவினை திரு சில்லப்பாக ராஜேந்திரன் அவருடைய அவருடைய ஆணைப்படி ஒரு மா சம்பந்தமாக ஒரு பெரிய மாபெரும் போராட்டத்தை நடத்த அதே போன்று இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம ஏகே பில்டர்ஸ் வந்து பல் சேலையூர் புத்தர் தெருவில் வந்து கட்டிடம் கட்டுவதற்கு அங்கீகாரம் பெற்று கட்டிடம் கட்டி முடிக்க முடிக்கப்பட்ட பின்பு என்ஓசி வாங்கணும் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு கட்டிடம் கட்டப்பட்டதற்கான கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு இருந்தால் தான் பனி சான்றிதழ் இருந்தால் தான் மின் வாரியத்தில் மின் இணைப்பு கொடுப்பாங்க அந்த மின் இணைப்பு கொடுப்பதற்காக ஆணையர் வந்து டிபிஓ டவுன் பிளானிங் ஆஃபீஸர் டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் முன்மொழிஞ்சு அதை வந்து ஆணையர் வந்து தடையில்லா சான்று வழங்கணும் அந்த தடையில்லா சான்ற வந்து அவர்களே மின் மின்வாரியத்தில் மின் இணைப்பு பெற்றிருக்காங்க இது சம்மந்தமாக எதிர் வீட்டில் உள்ள கோபாலன்றவர் வந்து அந்த சம்மந்தம் மின்வாரியத்தில் கேட்கும்பொழுது வாரியத்திலேருந்து இது சம்மந்தமான விளக்கங்கள் வந்ததனால இன்னைக்கு இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு காவல் நிலையத்தில் நீங்கள் என்ன புகார் கொடுத்தாங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்றதோட மாநகராட்சி வந்து முழுமையான அதிகாரத்தை பெற்றது அந்த ஏகே பில்டர்ஸ் எந்தெந்த இடத்துல வீடு கட்டுகிறார்களோ அதை ஆய்வு செய்ய வேண்டும் இப்பொழுது கட்டி முடிக்கப்பட்ட ஏகே பில்டர்ஸ் தவறுதலான நமது மாநகராட்சி கையெழுத்தை வைத்து மின் இணைப்பை பெற்றதை மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும் துண்டிக்கப்பட்டு மேலும் அவர்கள் எங்கெங்கு பணி செய்கிறார்களோ அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் மேலும் அதே போன்று நமது இப்போது மாநகராட்சியிலே உங்களுக்கு சொத்து வரி இருக்குது என்றால் உங்கள் வீடு கீழே ஒரு வீடு சொத்து வரி மேலே ஒரு வீடு சொத்து வரி அதே போல் அடுக்குமாடி குடியிருப்பில் பத்து வீடுகள் இருக்கும் பத்து வீடுக்கு பத்து குடியிருப்பில் வந்து பத்து வீடு வந்திருப்பாங்க ஆனால் ஆறு வீட்டுக்கு வந்து சொத்து வரி நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க மீதி நான்கு வீட்டுக்கு சொத்து வரி நிர்ணயம் பண்ணியிருக்க மாட்டாங்க ஆனால் இப்பொழுது வந்து ஆறு வீட்டுக்கு வந்து சொத்து வரி நிர்ணயம் பண்ணதை வைத்து குடிநீர் இணைப்பிற்கான கட்டண செலுத்த சொல்லி மாநகராட்சியிலேருந்து செய்தி வருகிறது ஆனால் அவர்களுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை அப்படி குடு குடிநீரிப்பு வழங்கப்படவில்லை என்றால் பத்து வீட்டில் ஆறு வீடுகள் சொத்து வரி நிர்ணயம் செய்திருக்கிறது மீதி நான்கு வீட்டுகள் சொத்து வரி கிடையாது அப்பொழுது அந்த ஆறு வீட்டிலிருந்து பெறக்கூடிய அந்த குடிநீரை இன்னும் குடிநீர் இணைப்பு வழங்கவில்லை அப்படி குடிநீர் இணைப்பு வழங்கினால் ஆறு வீட்டுக்காரங்கள் வரி கட்டுவாங்க மீதி நாலு பேர் வந்து சொத்து வரியாக எடுத்திருக்க மாட்டாங்க அவங்களும் அந்த தண்ணீரை பயன்படுத்துவாங்க இது அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையை உருவாக்கும் யார் யாருக்கு சொத்து வரி நிர்ணயம் பண்ணி யார் யாருக்கு குடிநீர் இணைப்பு இருக்குதோ இணைப்பு கொடுப்பவங்களுக்கு மட்டும்தான் வரி விதிக்க வேண்டும் இவர்கள் அனைத்தையும் முற்றிலும் அனைவருக்கும் தவறான விதத்தில் மாநகராட்சி வருவாய் ஈட்ட வேண்டும் மாநகராட்சியில் அதிகமான வரியை ஈட்டி அவர்களுடைய மேயர் துணை மேயர் உள்பட அரசாங்கம் மண்டல தலைவர் அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் இந்த நிதியை வைத்து மக்கள் விரோதத்திற்கான மக்கள் பணியை செய்யாமல் இதன் மூலம் தன்னுடைய வாழ்வை செல் செல்வ செல்வந்தராக ஆக்குவதற்கே மக்களை கடுமையான கஷ்டத்துக்கு உள்ளாக்கி உள்ளனர் அதே போன்று சொத்து வரியும் பார்த்தீங்கன்னா அன்னை ஏற்கனவே ஐநூறு ரூபாய் கட்டிய வீட்டிற்கு இன்றைக்கு தினம் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் கட்டுக்கிறாங்க ஒரே ஒரே ஒரு வீட்டுக்கு இவ்வளோ வரி ஏற்றுனாங்கன்னா எங்கள் மாவட்ட கழக செயலாளர் சொல்ற போல பொதுச் செயலாளர் சொல்வது போல வீட்டு வரியை வந்து கட்ட முடியாது வீட்டை வித்து தான் கட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும் இது சம்மந்தமாக கண்டித்து இன்றைய தினம் மா வெளிநடப்பு செய்திருக்கிறோம் இந்த வெளிநடப்பு மூலம் இதே போன்று மேலும் பல போராட்டங்கள் மூலம் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சவுடன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அமைந்தவுடன் சிட்லபாக ராஜேந்திரன் அமைச்சரானவுடன் இது அனைத்தையும் சீர் செய்யும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொள்கிறோம் அதாவது பாதாள சாக்கடைக்கு வந்து இப்போ டேக்ஸ் எல்லாருக்குமே போட்டிருக்காங்க பாதாள சாக்கடைக்கான ப்ரொவிஷனே இல்லை அவங்க இருந்து நம்ம மாநகராட்சியால் அவங்களுக்கு பாதாள சாக்கடை இணைப்பு கொடுக்க முடியாது கொடுக்க முடியாத பட்சத்திலையே அவங்களுக்கே டேக்ஸ் போட்டிருக்காங்க இப்போ இது மாதிரி என்னுடைய வார்டில் ஐம்பத்தி நாலாவது வார்டில் ஒரு நாலு தெருவில் வந்து பாதாள சாக்கடையோடைய கன கனெக்ஷன் கொடுக்க முடியாது கனெக்ஷன் கொடுத்தா அது மெயின் லைன் கொண்டு வந்து கொடுக்க முடியாத பட்சத்தில் அந்த வீடுங்களுக்கெல்லாம் கூட டேக்ஸை போட்டிருக்காங்க வீட்டில் குழா தண்ணிக்கு குழாவே போடலை அந்த வீட்டுக்கும் இது ஹவுஸ் இது வாட்டர் டேக்ஸ் போட்டு வச்சுருக்காங்க இத மாதிரி ரொம்ப தவறுதலான விஷயங்கள் தான் இங்கே வந்து நடைமுறையில் இருக்கு இதை என்னுடைய வார்டு சார்பாக நான் எடுத்து சொல்லியிருக்கு இந்த டேக்ஸ் எல்லாம் வந்து எந்த வகையில எப்படி இவங்க வந்து போடுறாங்கன்னே தெரியல இதையும் கண்டித்து எங்களுடைய மாவட்ட அறுபத்தின் பேர்ல என்ன சொல்கிறாரோ அதுக்கான நடவடிக்கை எடுக்க ஏற்படுத்து அதாவது என்னுடைய என்னுடைய ஒன்பதில் ஏரியில் ஒரு தனிப்பட்ட நபர் பட்டாள் ஆண்டுல மண்ணை கொட்டி ஏரியெல்லாம் துத்துறாங்க துத்தி புறம்போக்கு பேர்வாதி பட்டாளாண்டு பேர்வாதி அதில் சிஎம்டி அப்ரூவ்டு கொடுக்கறதுக்கு கல்லெல்லாம் போடுறாங்க அதை கடுமையாக தண்டிக்கிறேன் நீங்கள் வந்து முன்னு அதை பார்த்து பரிந்துரை பண்ணி அதை செய்ய வேண்டும் பாடு அறுபத்தி ஒம்பது சரி பா பொதுவாக வந்து அதிகாரிக்கு அதிகாரி என்ன நல்லா கேட்டுங்க இப்போ என்ன பண்ணுறாங்க நான் கவுன்சிலர்ஸ்லாம் கேட்டால் மேயர் துணை மேயர் என்ன பண்ணுறாங்க அதிகாரியை கேட்குறாங்க அதிகாரியை கேட்டு அவங்க தப்பிச்சிக்கிறாங்க அதனால் யாருக்கு அதிகாரங்க மேயருக்கு அதிகாரங்க தான் இல்லை இப்போ அதிகாரங்க தான் இல்லை கமிஷனுக்கு அதிகாரங்க தான் அவங்க அதாவது பொதுவாக அவங்க தப்பிச்சுக்கிறது பார்க்குறேன் இந்த இருபத்தி என்ற ஆண்டில் மேயரு துணை மேயர் மண்டல தலைவர்கள் இவங்க மட்டும்தான் வாழ்ந்துக்கிறாங்க இவங்க மட்டும்தான் நடக்குது வேறு யாருக்கும் எந்த வேலையும் நடக்கலை இந்த மாநகராட்சி வந்து மாநகராட்சி உருவாக்குறது இந்த நகராட்சியே இருந்திருக்கலாம் எல்லா வேலையும் நடந்திருக்கு இந்த மாநகராட்சி உருவாக்குறது ஒரு வேலையும் நடக்கலை நாங்க மனு கொடுத்துருக்கோம் மனு எடுத்து வச்சுக்கிறாங்கள கட்டி அந்த மனோட என்ன இருக்குன்னு பார்த்து எங்களுக்கு செய்யவே இல்லை எதுவுமே குடிநீர் வசதியும் செஞ்சு தரல எங்களுக்கு நாய் மாடு இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து மக்களை வந்து பேய் போல பயம் கொடுத்துது அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல மக்களுடைய சேவை செய்யறதுக்கு தான் இந்த வந்து மாநகராட்சியை தவிர்த்து மக்களுடைய சேவை செய்யாததுக்கு இந்த தாம்பரம் மாநகராட்சி எதுக்கு இது போன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்